சரிங்கிறது சரியாக இருக்கிறது சரின்னு தானு சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தநாள் அதோட விடணும் இல்லை இவ்வளோ வெள்ள சேதம் திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறார் அதை பாராட்டணும் இல்லை

அவர் இங்க தனிப்பட்ட முறையில பேசி பாக்குறது அந்த கருத்து மோதல் எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்த கருத்தை கொண்டு போகும்போது அது வந்து எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் நேர் சொல்லுங்க இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்ச நின்னே அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறார ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதா நாங்கள் பிரிவினைவாத இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிற ஒரு அடிப்படை தகுதியே எல்லாமே நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவ தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா சொம்னேன் எதுக்காக இவ்வளவு வழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிறேன் தமிழ் சாவனிசம்னா இந்தி ஹிந்தி படிங்கிறது ஹிந்தி சாவணிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமீச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிச எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாக்கப்படங்கு பிறந்திருந்தால் தமிழ் சாவணி சமுங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளோ இழிவாக பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டிலும் எத்தனை வருஷம் இருப்பா எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்பேன் ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இல்லை ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் இங்கே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது எப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது எப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா

நிதி உதவி நிதி நிவாரணம் இது ஒண்ணு புதுசு இல்லையே எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு தானே புயல் இல்ல ஓகி புயல் சொல்லுங்க இருநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்க செத்தோம் நான் இது கன்னியாகுமரியில் நிற்கும் நிற்கும்போதும் நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போதும் நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்களா ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்கள அதுக்குரிய இடர் இடரை கொடுத்தீங்க இடர் நிற்கிற நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துட போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவெடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து க தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி எது நிதி ஏது மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி நாங்க கொடுக்கறது மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா வருவாய்ப்பிருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்க கட்டுற வரி நான் கட்டுற வரி இவர் கட்டுற வரி நீங்க நீட்டி இருக்கிற இந்த ஒளிவாங்கிக்கும் ஒரு வரி இருக்கு நான் போட்டிருக்க சட்டைக்கு ஒரு வரி இருக்கு இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு தேச துரோகி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்கு பாருங்க இன்னைக்கு நான் பேசுகிறது அன்னைக்கே எங்கள் தாத்தா தெய்வ திருமார் முத்துராமலிங்க திரு நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்க அதானே இப்போ நடக்குது இது என் உரிமையா இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போ அதுக்கு இவங்க தான் தெனம் போய் சந்திக்கிறாங்க பேசுகிறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழி எல்லாம் என்ன பேசுறாங்க சொல்லுங்க என்ன பேசுறாங்க சார் இப்போ பேசுனாங்க நாடகம் தெரியுதுல நாடகம் இத கொண்டு வர சொன்னதே யாரு தம்பி அண்ணாமலை கூட சொல்றது கேட்டதே இவங்கதான் என்ன ரெண்டு ஏக்கர் தான் நாங்க பல்லுயிர் பெருக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில நீங்க வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே தான் அவங்க சொல்றாங்களே மத்திய மத்திய அமைச்சரகத்துல இருந்து சொல்றாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ தடுப்போங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லிருக்காங்க எடுங்க நீ எடுத்துருங்க நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துருப்பா எனக்கு இந்த தேர்தல் நிற்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாதுன்னு தான் என் பாட்டன் தூக்கில் தொங்கினான் தீரன் சின்னமலையிலேருந்து மருதுபாண்டியிலருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி செத்ததெல்லாம் தான் செக் எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வச்சு எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படுகைகள் இருக்கல கங்கை படுகையிலையும் இருக்குல்ல இடம் அங்கே இந்தியாவில் வேற எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் நீற்று நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீற்று ஆய்வு எடுக்க பண்ண முடியாது ஏன்னா அப்ப இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடாக தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துறேன் நான் பார்ப்போம் நீங்க வந்து நான் போராட போறேன் பதிமூணாந்தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பார்ப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரங்கி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்து அணிலாகர்வால் கொண்டு வந்தா தெரிஞ்சிருந்துட்டு வேற பேரில் இறங்குறது எப்படி எடுக்கப்பெற முதலாளி மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்பேன் ஏற்கனவே இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலைமதிப்புள்ள வெட்டி எடுத்து கொதறி போட்டு நாய் கட்டிச்சு வச்சிருக்கா சேலத்து கட்டி நிலத்தை போட்டிருக்க ஒரு தடவை என்னோட வாகனத்துல பயணம் மண்கள் ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலைய தாயின் மார அறுத்து உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா தாயின் மார அறுத்து இங்கதான் இந்தியாவுல இந்தியாவில எந்த மாநிலத்துல அங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஷர் வச்சுருக்கோம் நாங்கள்லாம் கிரா இது இது கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கே தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கே தான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சுருக்காரு இல்லை பினராயி விஜயன் வச்சுருக்காரு இல்லை அம்மா மம்தா பானர்ஜி வச்சுருக்காங்களா இல்லை சொல்லுங்கள் யார் வச்சுருக்கா இங்கே தான் இருக்குது ஒரு பக்கம் மிடாஸ் இருக்குது இங்கே சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்கு தென் மாநிலங்களில் எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்லை கல் மது பீர் பிராண்டி விஷ்கி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயிலில் கொடுக்குறாங்கள புனித நீர் அது கட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு ஒரு வேற ஏதாவது இருக்கா கேள்வி

பாரபட்சமாக உங்கள் கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவர் இல்லைன்னா இல்லை என்ன கேட்டால் அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்தது மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்லை அவசியம் இல்லை வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்குறேன் நீ யார் முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு என்னமா நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால இருபத்தி விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிலை குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க சாமி கோயில் சாமி கோயில் பேசுற நீங்க அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி இந்த சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ நான் என்ன கறி திம்பே பண்ணி கிரு திம்பே பாம்பு கருதிபு மாட்டு கறி திம்பே ஆட்டு கருதி பூனை கறி திம்பு எதை திம்பேன் என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன தேவைப்படுது என்ன தேவைப்படுது நாகலாந்துல போய் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை தான் நான் போராடி சுதந்திரம் பட்டிருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை பொண்ணு திங்க மாட்டே நீ வெங்காயம் திங்க மாட்ட நான் அதான் கேக்குறேன்னா வெங்காய வளம் ஏன் ஏறிடுச்சுன்னா நிதி அமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் திங்கிறது இல்லை அதை பத்தி எனக்கு கவலை இல்லை மாட்டு கருது கூட தான் நீங்க திங்கிறது இல்ல அதை பத்தி எங்க உலப்படுறீங்க ஏங்க உலப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் திங்க கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களா இருந்தா நீங்க என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் இஸ் நம்பர் ஒன்னு சொன்னது நானா நாட்டின் பிரதமரா ஊராணுக்கு ஊட்டி விடுதா உள்ளவன் என்ன கொண்டு புரியல இதான் உங்கள் தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ணுற நீ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கரியை விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்கிற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறித்தவ இஸ்லாமியம் கொடுக்குற காசு நிற்கிது கறி நாங்குதுன்னா உனக்கு கசகுதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி நீ முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டு கறி ஏற்றுமதி செய்யற ட்ரெடிஷன் மீட் அதுக்கு பேரு கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க அதை தடை செய்யறது இதை தடை செய்யறது அதே போல அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலிருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலையை வழியே வருது இங்கிருந்து அது கோவாவுக்கு போகும்போது அது சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்க நிலத்துக்குள்ள போட்டுட்டீங்க கேட்டா அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்கு இங்க சமதளமாக இருக்குன்னு என் நிலம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் அதான் பிரச்சனையா நீ அங்கேருந்து நெடுஞ்சாலை வெளியே கொண்டு வந்தீல அப்படியே கொண்டு போயிருண்ணான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே உயர் மின் கோபுரம் போகுது நான் என்னென்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்போ இது வந்து நீ பதிச்சுரு பார்ப்போம் பதிச்சு வேற பேசிட்டு நேரம் இல்ல நீ பதி அப்புறம்